இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை இருக்கிறது, basic structure of the constitution என்று சொல்லுகின்ற அந்த முகப்புரை, we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்த 5 காரணிகளை குணத்தை கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் சட்டம் தான் நம்ம எல்லோரையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ மொழி, எத்தனையோ மதங்கள், எத்தனையோ கலாச்சாரம், எத்தனையோ உடைகள், வெவ்வேறு பண்பாடுகள், வெவ்வேறு பூகோள அமைப்புகள், இத்தனையும் ஒன்றாக கட்டியிருப்பதற்கு காரணம் இந்த அரசியல் சட்டம். இந்த அரசியல் சட்டத்திற்கு சொல்லப்பட்டிருக்கின்ற சாவரின், இறையாண்மைக்கு ஆபத்து வந்தபோது, பாகிஸ்தான் படையெடுப்பு வந்தபோது 5 கோடி ரூபாய் அள்ளி தந்தது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் கலைஞர். மீண்டும் கார்கிலிலே போர் வந்தபோது அன்றைக்கு 100 கோடி ரூபாய் அள்ளி கொடுத்து இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பாற்றியது கலைஞர். ஆக எப்போதெல்லாம் இறையாண்மைக்கு ஆபத்து வந்ததோ அப்போதெல்லாம் ஒரு மாநில கட்சி தான் இந்தியாவை காப்பாற்றியிருக்கிறது அதிகமாக. அதே போல இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் டெமோக்ரஸிக்கு, ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தபோது அதை முழுக்க எதிர்த்து நின்று மிசாவை எதிர்த்து காட்டிய பெருமை, சிறை சென்ற பெருமை அண்ணன் சிவாவை போன்றவர்களுக்கு உண்டு. நான் நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போது சொன்னார்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினேன். உடனே இருந்து பேசுறார் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர சிங், இவ்வளவு ஆவேசமாக பேசுகிறீர்களே, ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறீர்களே, எமர்ஜென்சி காலத்தில் திமுகவுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையெல்லாம் மறந்து போய்விட்டதா என்று கேட்டார். நான் சொன்னேன், மறந்து போய்விடவில்லை, ஆனால் செய்த குற்றத்திற்காக தான் தவறு செய்து விட்டேன் என்றை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று எங்கள் ஊர் கடற்கரைக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்தார் இந்திரா காந்தி. அவருக்கு இருக்கிற பெருந்தன்மை, ஆனால் உங்க இருக்கிற சின்ன புத்தி இன்னும் போகவில்லை என்று நேராகவே கேட்டேன். இந்திரா காந்தி அம்மையாரால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டோம், இயக்கம் பாதிக்கப்பட்டது. ஆனால் அப்போது கூட அந்த அம்மையார் செய்த ஒரு மிகப்பெரிய செயலை மறந்துவிடக்கூடாது. அப்போதுதான் செக்யூலர் என்கின்ற வார்த்தையும் சோசியலிஸ்டிக் என்ற வார்த்தையும் அரசியல் சட்டத்தில் வெளிப்படையாக கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஏற்கனவே இருந்தது. When the constitution debate was conducted in the assembly, the question was asked before the Ambedkar and Nehru whether the state is going to be a theocratic state or secular state, since Pakistan was declared as a theocratic state. Pakistan பிரிந்து விட்டது மத நாடு, நம்முடைய நாடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று பட்டாபி சீதாராமையா கேட்டார், கே.எம். முன்ஷி கேட்டார், தலைவர்கள் எல்லாம் கேட்டார்கள். அம்பேத்கர் சொன்னார், இல்லை, நாம் மதவாத நாடு என்று அறிவிக்காத வரை அதற்கு என்ன பொருள் என்றால் இது ஒரு மதச்சார்பற்ற நாடுதான் என்று சொன்னார். ஆனால் அதற்கு பங்கம் வந்து விடுமோ என்று இந்திரா காந்தி அம்மையார் ஜனநாயகத்தை குளிவைத்தாரே தவிர இந்த தேசம் இருக்க வேண்டும், ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தால் அது வந்து ரிப்பேரபிள் லாஸ், ரெக்கரபிள் லாஸ். ஆனால் ஜனநாயகத்திற்கு வராமல் செக்யூலருக்கு வந்துவிட்டால், இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பாதிக்கப்பட்டால் அதற்கு பிறகு இந்த நாடு இருக்காது. எனவே செக்யூலர் என்கின்ற வார்த்தை இந்த மண்ணுக்கு ஜனநாயகத்தை விட முக்கியத்துவம் என்று கருதி அதை கொண்டு வந்து சேர்த்தவர் இந்திரா காந்தி. எனவே அதை பற்றி பேசாதீர்கள் சொன்னவுடன் கப்சிப் உட்கார்ந்தாங்க.
ஆக அந்த வரலாறும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. அப்புறம் செக்யூலருக்கு ஆபத்து வந்தது. அப்போதும் வாஜ்பாயோட கூட்டணி வைத்து நாங்கள் தான் சொன்னோம், நாங்கள் இருக்கிற வரைக்கும் 370 தொடாத, நாங்கள் இருக்கிற வரைக்கும் காமன் சிவில் கோட் கிடையாது, நாங்கள் இருக்கிற வரைக்கும் ராமர் கோயில் கிடையாது. நான் வெளிப்படையாக சொன்னேன், ஒரு திருடனோடு கூட்டணி சேர்ந்தோம், ஆனால் திருடனை கையை கட்டி போட்டுட்டு எங்களோட வச்சிருந்தோம். ஆக இறையாண்மையை காப்பாற்றியது நாங்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றியது நாங்கள், செக்யூலர் காப்பாற்றியது நாங்கள், சோசியலிசம் சொல்லுகிற சமதர்மம், வங்கிகளை தேசியமயமாக்கணும், நாங்கள் தான் ஆதரவு கொடுத்தோம். எனவே அரசியல் சட்டத்தையே காப்பாற்றக்கூடிய வல்லமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் அண்ணா காலத்தில் இருந்தது. அந்த வல்லமையை கலைஞர் பாராட்டினார், பாதுகாத்தார். அந்த வல்லமையைத்தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான மனிதரும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால தான் இவ்வளவு கட்டுப்பாடோடு இவ்வளவு அறிவுரை சொல்லி நம்முடைய இளங்கோ அவர்களை கூப்பிட்டு உங்களை எல்லாம் இவ்வளவு அருமையாக கட்டுப்பாடாக உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாகவே சட்டம் படித்து விட்டாலே சட்டத்தை மீறுகின்ற உணர்வு நமக்கு வந்துடும். ஏன்னா சட்டம் தெரிஞ்சு போச்சு இல்லை. கோர்ட்டுக்கு வரவன் பயமாக வருவான், ஆனால் வக்கீலுக்கு பயம் இருக்காது. ஏன்னா since we are aware about the law, how to break இட்டுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ உள்ளே வரும்போதே ஒரு துணிச்சலோட திமிரோட தான் வரும். இப்போ என்ன உண்ணாவிரதம் போய் ஒரு டீ குடிச்சு வந்தா என்ன சுட்டுப்பட போறமான்னு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற அக்கறை, இந்த நாட்டின் மீது அக்கறை, அரசியல் சட்டத்தின் மீது அக்கறை, சமூகத்தின் மீது இருக்கிற அக்கறை எல்லாவற்றையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அரசியல் இயக்கம் தான் அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகிற இயக்கம் என்கின்ற சொல்லுகின்ற அந்த உணர்வு.